சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் எப்படி அப்படிங்கிறதையும் நல்லா ஒரு விரிவாக பார்ப்போம். பூராட நட்சத்திரக்காரங்க ஒரு பொதுவாகவே அவங்களுக்கு வந்து இந்த dhanusu ராசியில் வருவாங்க. அவங்களுக்கு வந்து பதினொன்றாம் பாவத்துடன் சுக்கிரன் சம்பந்தப்படுறது, ஆறாம் பாவத்துடனும் சுக்கிரன் சம்பந்தப்படுவது, ராசிநாதன் குரு பகவான், அதே மாதிரி வந்து சுக்கிரன் நட்சத்திராதிபதி. ஒன்று ஆறு பதினொன்றுங்கிறதனோட வந்து அவங்களுடைய அந்த அமைப்புல சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படி அப்படி வர்றதுனால போராட்ட குணம் கொஞ்சம் அதிகமாக உண்டு இவங்கள்ட்ட. எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், சரி அட்ஜஸ்ட் பண்ணி போவோன்ட்டுலாம் போக மாட்டாங்க. ஒரு போராடுவார்கள். இதுதான் எனக்கு வேணும், எனக்கு இப்படி தான் இருக்கணும், நான் இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு போராட்ட குணம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க பூராடம் போராடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல ஒரு யதார்த்தவாதியாக இருப்பார்கள். சௌஜன்யமாக எல்லா மக்களிடமும் எல்லா விதமான மக்களிடமும் நன்கு பழகக்கூடிய ஒரு அனுசரணை இருக்கும் அவங்கள்ட்ட. ஒரு விஷயம், இந்த விஷயத்தை எப்படி பரிணாமப்படுத்துவது, அதாவது இந்த விஷயம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த விஷயத்தை இதை இப்படி மாற்றிக்கிட்டால் இதில் ஒரு முன்னேற்றம் வரும், இந்த டெக்னாலஜியை இப்படி பயன்படுத்தினா நமக்கு ஒரு முன்னேற்றம், இன்னொருத்தவங்களுக்கு அது முன்னேற்றமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பரிணாமங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து மனித சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியம் பொதுவாகவே பரிணாமங்கிறது. அது வந்து பூராட நட்சத்திரக்காரங்கள்ட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் வந்து பதினொன்றாம் பாவத்துடன் சம்பந்தப்படுவதனால பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது இயல்பாகவே உங்கள்கிட்ட நிறையாவே இருக்கும். இன்னொரு சிறப்பு பூராட நட்சத்திரக்காரங்களுக்கே உண்டான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு முதலிடத்தை நோக்கிய ஒரு வளர்ச்சி இவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா ராசிநாதன் குருவாக இருப்பதனால, நாலாம் பாவத்துடன் குரு சம்பந்தப்படுறதுனால அடிப்படை கல்வி வலிமையாக இருக்கும் இவங்கள்ட்ட. புதன் வந்து ஏழாம் பாவத்திற்கும் பத்தாம் பாவத்திற்கும் அதிபதி. இவங்க எந்த தொழில் என்ன அது வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலை பார்ப்பது சார்ந்த விஷயத்திலே தான் அந்த படிப்பு அவங்களுக்கு இருக்கும். ஒரு வேலை வந்து இந்த வேலை பார்க்குறோம், இன்னொரு படிப்பை படிச்சுட்டு இந்த வேலையை பார்க்குறோமா அப்படின்னு மாறி வந்துட்டாங்கன்னா என்ன வேலை பார்க்குறாங்களோ அதற்குண்டான படிப்பு அறிவை வளர்த்து கொள்ளுவார்கள். இவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு ஒரு நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு அந்த தொழில் துறையில் இருக்கவே மாட்டாங்க. எந்த துறையில் இருந்தாலும் சரிதான், அந்த துறை சார்ந்த விஷயத்தில் நல்ல ஆழ்ந்த அனுபவம், ஆழ்ந்த அறிவு, அது சார்ந்த ஒரு மதியுகம் இவங்களிடம் இருக்கும் பூராட நட்சத்திரக்காரங்கள்ட்ட. அதே மாதிரி இவங்களுக்கான அந்த வாழ்க்கை துணைவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் முக்கியம், இவங்களுக்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து இவங்களுக்கு இந்த சிறு வயதிலேயே சுக்கிரதசை வருவதனாலே இரண்டு விதமாகவே இவங்களுடைய சுக்கிரதசை அமையும். இவங்களுடைய சந்திரன் வந்து எப்படி இருக்கோ, ஒன்று வளர்பிறை இருக்கலாம் அல்லது தேய்பிறை இருக்கலாம் இல்லைங்களா? இதை வச்சு இவங்களுடைய குணாதிசயத்தில் இந்த சுக்கிரதசை மாற்றத்தை கொடுக்கும். இரண்டு விதமான மாற்றத்தை கொடுக்கும். ஒரு விதம் எப்படி இருக்கும்னா, ஒன்று இந்த சுக்கிரதசையில் இவங்க இவங்களுடைய பூர்வீக நிலம் அல்லது பூர்வீக இடம் அதிலேயே ஸ்திரமாக ஆகிவிடுவாங்க, அதை விட்டு இவங்க தாண்டவே மாட்டாங்க. அல்லது எந்த பூர்வீகம் எந்த இடம் சார்ந்தவரோ அந்த இடத்திலிருந்து தள்ளி போயிடுவாங்க. ரெண்டு விதத்துலேயும் ஒன்று வரும். ஒன்று எந்த இடமோ அந்த இடத்துலேயே சாஸ்வதமாக அமருவது. இவங்க சந்திரன் வளர்பிறை அல்லது தேய்பிறை வைத்து இது மாறும் ரெண்டுமே. ஒன்று ஒரே இடத்துல ஸ்திரமாக இருப்பாங்க, அல்லது இருக்க வேண்டிய இடத்துலேருந்து தள்ளி போயிடுவாங்க. ரெண்டுமே நடக்கும் இவங்களுக்கு இந்த சுக்கிர தசையில். அதன் போல் அடுத்து வரக்கூடிய சூரிய தசை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிற இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை திருமணம் சார்ந்த விஷயமாக அமைவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கலாம். காலத்தினுடைய விஷயம், அதாவது பூராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அஞ்சு வயசுலேயே சூரிய தசை வந்துடும். அஞ்சுலேருந்து பதினோரு வயசுக்கெல்லாம் முடிஞ்சிடும். அந்த சூரிய தசையில் அவங்களுக்கு வந்து பொதுவாகவே அவங்களுக்கு வந்து திருமணங்கள் அப்படிங்கிறது நடக்காது. பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் சூரிய திசையில தான் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர தசையில முடியும் திருமணம், சந்திர தசையில முடியும். பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர தசை அல்லது வந்து செவ்வாய் தசையில தான் அவங்களுக்கு திருமணம் முடியும்.
அப்படிங்கிற அதுமாரி பூராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை அதில் தான் பெரும்பாலும் திருமணம் முடியும். இப்படி இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்பு அவங்களுக்கு. இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய தசை எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக வந்து உள்ளவர் சூரிய பகவான் பூராட நட்சத்திரங்களுக்கு. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சூரிய தசையில் ஒரு ஆழ்ந்த தேடல் இருக்கும். இது என்ன, நம்மள்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இல்லை, அதனால் நம்ம ஒரு விஷயத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேடுதல் ச சூரிய தசையில் அதிகமாக பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அந்த சூரிய தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய சந்திர தசை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கான தசை சந்திர தசை, சூரிய தசை ஒன்பதுக்கான தசை. அஷ்டமஸ்தானத்திற்கான தசை வரும்போது இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு அனுபவம், ஒரு நிதான தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அலைச்சலுக்கெல்லாம் கொஞ்சம் தடையாயிடும் எட்டாவது எட்டாவது பாவம். அதனால் ஒரு நிதான தன்மை அப்படிங்கிறதான் இவங்க சந்திர தசையிலே அடைவார்கள். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை இந்த மூணு காலத்தில் தான் இவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறது, வம்சாபிவிருத்திகள் எல்லாமே ஏற்படும். இந்த பூராட நட்சத்திரத்தில் வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த ஒரு செயலிலுமே இவங்க வந்து சுக்கிரனை வந்து கார் முக்கியத்துவம் கொடுத்து இவங்க செயலை ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இவங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால இவங்களை முதன்மைப்படுத்தி வேறு ஏதாவது விஷயங்கள் நம்ம ஆரம்பித்தாலும் அந்த காரியம் வளர்ச்சியாக அமையும். அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து இந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யலாம். மகாலட்சுமி அஷ்டகம், நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரகதா ஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு எட்டு ஸ்லோகம் இருக்குது. அந்த எட்டு ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வரலாம். அல்லது வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான சகஸ்ர நாமாவளி, மகாலட்சுமி சகஸ்ரநாமாவளி தனியாக இருக்குது, அதை பாராயணம் செய்து வரலாம். அப்புறம் வந்து அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர் திருக்கடையூர்லே எழுதிய அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யலாம். இது மாதிரி அம்பாளை வந்து வழிபாடு செய்து வந்தீங்க, அதுவும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் பல நல்ல பலன்கள் பெறுவீர்கள். அதே மாதிரி பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடையில் வந்து ரஜஸ்தானம் அமையும் அவங்களுக்கு. அதனால் வந்து அதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ரஜஸ்தானம் கொண்ட இடத்துடன் இவர்களுடைய திருமண வாழ்க்கை சேர்ந்தால் சரியானபடி ஒரு சோபிதம் சுபிக்ஷம் அப்படிங்கிறது இருக்காது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பரணி, பூரம், அப்புறம் வந்து பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த ஆறு ஆறு நட்சத்திரங்கள் ஒரே ரஜ்ஜுவாக இருக்கும். அது வந்து பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு சரியானபடியான ஒரு பொருத்த அமைப்புகளை உருவாக்கி தராது. மற்ற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு நல்ல பொருத்த பாக்கியங்களை பூராட நட்சத்திரத்திற்கு தரும். பொதுவாகவே பூராட நட்சத்திரக்காரங்க வந்து முன் சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு கெட்டிக்காரர்களாகவும் திறமைசாலியாகவும் தொழில் சார்ந்த அறிவு, ஞானம், அறிவு, அதீத ஒரு வேக வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலே நல்ல ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய ஜாதக கட்டத்திலேயும் சுக்கிரன் நல்ல இடத்திலே கொஞ்சம் வலிமையான இடத்திலே இருந்து விட்டார்களே ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அமோக பலன்கள், வெளிநாடு செல்லக்கூடிய யோக பலன்கள், அதே மாதிரி வந்து நிறைய மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் இவங்களுக்கு. சிவாய நமஹ.